அரிசி மாவே இல்லாமல் வெறும் ஒரு கப் ரவை வச்சு ஒரு சூப்பரான ஆப்பம் ரெசிபி பார்க்கலாமா? இதுக்கு வந்து மாவை அரைச்சி புளிக்க வைக்கணும்னு வேண்டாம். காலையிலே அரைச்சிட்டு டக்குன்னு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இந்த ஆப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே அரை ஸ்பூன் சீரகம் போடுறேன். சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்க்குறேன். 2 வத்தல் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் அதிகம் சேர்ப்பீங்கன்னா 3 வத்தல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா வறுத்து விடணும். உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வர்றது வரை வறுத்து விட்டுக்கோங்க. உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுன பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிருங்க. இப்போ இது கூட மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து ரவை சேர்க்குறேன். ரவை சேர்த்துட்டு முதல்ல வந்து இதை நல்லா மாவை அரைச்சி எடுத்துக்கிடணும். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வத்தல் எல்லாம் நல்லா அழகாக மாவை அரைச்சி வந்துடும். இப்போ இது கூட மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து தயிர் சேர்க்குறேன். மெஷரிங் கப்புக்கு 3/4 கப் வந்து தண்ணி சேர்க்குறேன். இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் மாவு வந்து அடியில் தங்காமல் ஈஸியாக நல்லா அழகாக அரைச்சி வரும். இப்போ ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவை அரைச்சி எடுத்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடணும். மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இதே மாதிரி பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஆப்ப மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம அரைச்சிட்டு உடனே ஊற்ற போகிறதுனால சோடா சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் சோடா சேர்த்துட்டு சோடா வந்து எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மாவு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் வந்து ஆப்பம் பேன் வச்சுருக்கேன். அது வந்து சூடான உடனே ஒரு குழிக்கரண்டி மாவை எடுத்து அதில் வந்து ஊற்றணும். ஊற்றிட்டு லேசாக விரித்து விட்டால் போதும், ரொம்ப விரிக்கணும்னு வேண்டாம். ஒரு மூடியை வச்சு மூடி வேக விட்டுருங்க. இந்த ஆப்பை வந்து நம்ம திக்காக ஊற்றிருக்கிறதுனால வேகிறதுக்கு வந்து டைம் ஆகும். அதனால் சிம்மில் வச்சு வேக வைங்க. இல்லைனாக்கி வந்து அடியில் கரிஞ்சிரும். இப்போ ஆப்பை வந்து நல்லா வெந்து வந்துட்டு நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். ஆப்பம் வந்து நல்லா பஞ்சு போல் இருக்கும். இது வந்து எவ்வளோ நேரம்னாலும் பஞ்சு போல் தான் இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வத்தல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சும்மா சாப்பிட்றதுக்கே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த ஆப்பை வந்து காலையில் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி, கார சட்னி எது கூடனாலும் வச்சு சாப்பிடலாம். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.